தமிழர்கள் மீது கட்டவிழ்த்து விடப்படும் இனவழிப்பு செயற்பாடு, ரவிகரன் எம்பி கண்டனம். கிழக்கு பல்கலைக்கழகத்தின் வேந்தர் பேராசிரியர் மாநாகா பொடி செல்வராசா சுகவீனமுற்று இயற்கை எய்தினார். மட்டக்களப்பில் மனித உரிமை செயற்பாட்டாளருக்கு சிஐடி விசாரணை. இனிய பாரதியின் வீட்டை சுற்றி வளைத்த சிஐடியினர். எங்களது போராட்டம் பதவிக்காகவும் பணத்துக்காகவும் இல்லை, காணாமலாக்கப்பட்டவர்கள் உறவுகளின் சங்கம். கிளிநொச்சி போலீஸ் சிறைக்கூடத்தில் ஒருவர் உயிரிழந்த சம்பவம், இரு போலீஸ் உத்தியோகத்தர்கள் பணியிடை நீக்கம். முன்னாள் அமைச்சர்கள் தடுத்து வைக்கப்பட்டுள்ள சிறைக்கூட தொகுதியில் இருந்து 6 தொலைபேசிகள் மீட்பு. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களின் சூத்திரதாரிகள், அரசு தரப்பின் அறிவிப்பு. ஐநாவுக்கான கடித வரைவு, தமிழரசு கட்சியின் ஆதரவை கோரும் கஜேந்திரகுமார். அனுரவின் பாதுகாப்புக்கு உலங்கு வானூர்தி, அரசாங்க தரப்பு தகவல். புதிய தலைமை நீதிபதி பதவியேற்பு. கடந்த காலத்தில் தமிழ் மக்கள் மீது திட்டமிட்ட கொடூர இனவழிப்பினை மேற்கொண்ட சிங்கள பேரினவாதம் தற்போது தமிழர்கள் மீது கட்டமைக்கப்பட்ட இனவழிப்பு செயற்பாட்டை கட்டவிழ்த்து விட்டிருப்பதாக வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் சுட்டிக்காட்டியுள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், இலங்கையில் தமிழ் மக்கள் நீண்ட காலமாக ஏமாற்றப்பட்டுக் கொண்டிருப்பதுடன் அழிக்கப்பட்டுக் கொண்டும் இருக்கின்றனர். தற்போது வடகிழக்கு தமிழர் தாயக பரப்பில் எங்கு பார்த்தாலும் மனித புதைகுழிகள் இனங்காணப்படுகின்ற நிலைமைகள் காணப்படுகின்றன. இந்த நிலையில் இந்த மனித புதைகுழி விவகாரங்கள் பன்னாட்டு பொறிமுறையில் அகழ்வாய்வு செய்யப்படுவதுடன் இந்த மனித புதைகுழி விவகாரங்களுக்கு பன்னாட்டு நீதி விசாரணை மேற்கொள்ளப்பட்டு நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்பது எமது தமிழ் மக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. தற்போது எமது தமிழ் மக்களுடைய நிலங்கள் பறிக்கப்படுகின்றன. அண்மையில் வவுனியா வடக்கில் தமிழர்களின் பழந்தமிழ் கிராமங்களில் ஒன்றான வெடிவைத்த கல்லில் திரிவைச்சகுளம் பகுதியில் மகாவலி அதிகார சபையால் ஆக்கிரமிப்பு செயற்பாடுகள் மிக தீவிரமாக இடம்பெற்றுக் கொண்டிருப்பதனை நேரில் சென்று பார்வையிட்டு அந்த ஆக்கிரமிப்பு நடவடிக்கையை உரிய தரப்பினருக்கு தெரியப்படுத்தி அந்த ஆக்கிரமிப்பு செயற்பாட்டை தடுத்து நிறுத்தியிருக்கின்றோம். இவ்வாறாக தொடர்ச்சியாக எமது தமிழ் மக்கள் பூர்வீகமாக வாழ்ந்த இடங்களை எல்லாம் அபகரித்து பெரும்பான்மையின குடியேற்றங்களை மேற்கொண்டு இனவாத அரசு எமது தமிழ் மக்களை அடக்கி ஒடுக்க வேண்டும் என்ற சிந்தனையுடன் செயற்படுகின்றது.
இந்நிலையில் தற்போது ஆட்சி பொறுப்பேற்றிருக்கின்ற இந்த அரசாங்கம் இதற்கான ஒரு நியாயத்தை வழங்கும் என்ற நிலையில் நமது தமிழ் மக்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றனர். நிச்சயமாக தமிழ் மக்களுக்கு உலக விசாரணைகள் மீது நம்பிக்கை இழந்துள்ளனர். தமிழர் தாயக பரப்பில் இனங்காணப்படுகின்ற மனித புதைக்குழிகள் தொடர்பில் இனவாதத்தை வெளிப்படுத்தும் விதமாக மிக மோசமான வகையில் பெரும்பான்மை இனத்தை சார்ந்த இனவாதிகள் கருத்துக்களை முன்வைத்து வருவதை அவதானிக்கக்கூடியவாறு உள்ளது. குறிப்பாக யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழியில் சிறிய பிஞ்சு குழந்தைகளின் எலும்புக்கூட்டு தொகுதிகள் கூட இனங்காணப்படுகின்றன. இதன் மூலம் கடந்த கால இனவாத அரசுகள் எவ்வாறாக திட்டமிட்ட வகையிலான மிக கொடூரமான தமிழ் இன அழிப்பு செயற்பாடுகளை மேற்கொண்டுள்ளன என்பதை நன்கு உணரக்கூடியதாக இருக்கின்றது. எனவே இந்த கொடூரமான திட்டமிட்ட இனவழிப்பு செயற்பாடுகளுக்கு பன்னாட்டு விசாரணையூடாக நீதியை கோருகின்றோம். எனவே பன்னாடுகள், பன்னாட்டு மனித உரிமை அமைப்புகள் திட்டமிட்ட இவ்வாறான தமிழின அழிப்புக்கு நீதியை பெற்றுத் தருமாறு வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றோம். கடந்த காலத்தில் நமது தமிழ் மக்கள் மீது இவ்வாறாக மேற்கொள்ளப்பட்டு திட்டமிட்ட கொடூரமான இனவழிப்பு செயற்பாடுகள் இன்று வரையும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. பாலஸ்தீனத்தின் தீர்வுகள் தொடர்பில் பேசும் பன்னாடுகள் இலங்கை தமிழர்களது தீர்வு தொடர்பில் கவனம் செலுத்தாமைக்கான காரணம் என்ன? இலங்கை அரசாங்கத்தை கண்டும் இனவாதிகளை கண்டும் அஞ்சுகின்றீர்களா என கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். தயவு செய்து ஈழத்தமிழர்கள் விடயத்தில் பன்னாடுகள் கரிசனையுடன் செயற்பட வேண்டும். ஈழத்தமிழர்களாகிய நாம் நியாயமான கோரிக்கைகளை தவிர வேறு எதனையும் கேட்கப் போவதில்லை. வடக்கு கிழக்கு என்பது தமிழர்களின் பூர்வீக தாயகமாகும். அத்தோடு தமிழர் தாயக பரப்பில் இனங்காணப்பட்ட மனித புதைக்குழிகளுக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். மட்டக்களப்பு உதவி போலீஸ் மா அதிபர் காரியாலயத்தில் இருந்து மனித உரிமை செயற்பாட்டாளர் ச. சிவயோகநாதனுக்கு விசாரணைக்கான அழைப்பாணை அனுப்பப்பட்டுள்ளது. இன்றைய தினம் காலை 10:10 மணிக்கு மட்டக்களப்பு கொக்குவில் போலீஸ் நிலையத்திலிருந்து மனித உரிமை செயற்பாட்டாளர் சிவயோகநாதனது வீட்டிற்கு சென்று மட்டக்களப்பு கொக்குவில் போலீஸ் உத்தியோகத்தரால் சிங்களத்தில் ஒரு கடிதம் வழங்கப்பட்டது. கடிதம் சிங்கள மொழியில் உள்ளதால் அது தனது மொழி உரிமையை மீறும் செயல் என கூறி கடிதம் திருப்பி அனுப்பப்பட்டுள்ளது. இந்நிலையில் மீண்டும் மதியம் 12 மணிக்கு சென்ற மேற்படி போலீஸ் அதிகாரி தமிழ் மொழியில் எழுதப்பட்ட கடிதத்தினை வழங்கி சென்றுள்ளார். அதில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது: இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் போலீசிற்கு எதிராக செய்துள்ள முறைப்பாடு தொடர்பில் விசாரணை ஒன்று செய்யப்பட உள்ளதனால் நாளை மாலை 4 மணிக்கு மட்டக்களப்பு உதவி போலீஸ் மா அதிபர் காரியாலயம் வருமாறு பணிக்கப்பட்டுள்ளார். கடந்த 19/4/2025 அன்று நடைபெற்ற அன்னை பூபதியின் நினைவேந்தல் நிகழ்வில் கலந்து கொள்வதற்கு எதிராக Batticaloa Kattankudy Kokkuvil சந்தி வெளியாகிய 4 போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகளும் சிவயோகநாதன் உட்பட 3 பேருக்கு எதிராக நீதிமன்ற தடை உத்தரவு ஒன்றினை பெற்றிருந்தனர். இச்செயற்பாடானது தனக்கு இருக்கும் அடிப்படை மனித உரிமையை மீறும் செயல் என தெரிவித்து மேற்படி 4 போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகளுக்கும் எதிராக கடந்த 21/4/2025 அன்று மட்டக்களப்பு மனித உரிமை ஆணைக்குழுவில் முறைப்பாடு ஒன்றினை பதிவு செய்திருந்தார். அவை தொடர்பில் 13/6/2025 அன்று உதவி போலீஸ் மா அதிபர் காரியாலயம் அழைக்கப்பட்டு உதவி போலீஸ் மா அதிபரால் ஒரு விசாரணையும் நடத்தப்பட்ட நிலையில் மீண்டும் நாளை மாலை விசாரணைக்கு அழைக்கப்பட்டுள்ளார். முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிள்ளையானின் நெருங்கிய அரசியல் கூட்டாளியான முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் கே. புஷ்பகுமார் என்கின்ற இனிய பாரதியின் வீட்டில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் விசாரணை மேற்கொண்டுள்ளனர். அம்பாறை கல்முனை பகுதியில் உள்ள அவருக்கு சொந்தமான ஒரு வீடு மற்றும் அலுவலகம் நேற்று குற்றப்புலனாய்வுத்துறை அதிகாரிகளால் சோதனை செய்யப்பட்டுள்ளது. இனிய பாரதியும் அவரது ஆதரவாளர்களில் ஒருவரும் கடந்த 6ஆம் திகதி குற்றப்புலனாய்வு துறையினரால் கைது செய்யப்பட்டனர். கடந்த 2005 மற்றும் 2008 இடையில் கிழக்கு மாகாணத்தில் நடந்த கொலைகள், கடத்தல்கள், காணாமல் போதல்கள், துப்பாக்கிகளை பயன்படுத்துதல், சித்திரவதை கூடங்களை நடத்துதல் மற்றும் மிரட்டி பணம் பறித்தல் தொடர்பாக நீண்ட விசாரணை நடத்திய பின்னர் திருக்கோவில் மற்றும் சந்திவெளி பகுதிகளில் இந்த கைதுகள் முன்னெடுக்கப்பட்டது. கடந்த 2004ஆம் ஆண்டு தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பில் இருந்து விலகிய கருணா பிரிவின் திருக்கோவில் பகுதியில் உள்ள ஆயுதமேந்திய முகாமின் தலைவராக இனிய பாரதி பணியாற்றினார். எங்களது போராட்டம் பதவிக்காகவும் பணத்துக்காகவும் இல்லை என வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் உறவுகளின் சங்கம் தெரிவித்துள்ளது. குறித்த சங்கத்தின் கலந்துரையாடலும் ஊடக சந்திப்பும் யாழ் கொடிகாமத்தில் நேற்று இடம்பெற்றுள்ளது. குறித்த இந்த கலந்துரையாடலில் சங்கத்தின் செயலாளர் லீலாவதி ஆனந்த நடராசா தலைமையில் முன்னெடுக்கப்பட்டது. காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் உறவுகள் சங்கத்தின் யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, வவுனியா, மன்னார் மாவட்டங்களின் பிரதிநிதிகளும் இதில் கலந்து கொண்டிருந்தனர். கிளிநொச்சி போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த சந்தேக நபர் ஒருவர் உயிரை மாய்த்துக் கொண்டதாக கூறப்படும் சம்பவத்தை அடுத்து குறித்த போலீஸ் நிலையத்தின் இரு உத்தியோகத்தர்கள் பணியில் இருந்து இடைநிறுத்தப்பட்டுள்ளனர். குறித்த சம்பவத்தின் போது போலீஸ் நிலையத்தில் கடமையில் இருந்ததாக கூறப்படும் உப போலீஸ் பரிசோதகர் ஒருவரும் போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவருமே பணியில் இருந்து இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. கிளிநொச்சி போலீசாரால் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டிருந்த 66 வயதுடைய ஒருவர் சிறை கூடத்தில் உயிரை மாய்த்துக் கொண்டார். இந்த சம்பவம் தொடர்பில் கிளிநொச்சி சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகரினால் முன்னெடுக்கப்பட்ட முதற்கட்ட விசாரணையை அடுத்து குறித்த போலீஸ் உத்தியோகத்தர்கள் இருவரும் பணியில் இருந்து இடைநிறுத்தப்பட்டுள்ளனர்.
Welikada சிறைச்சாலையில் 6 கையடக்க தொலைபேசிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. சிறைச்சாலை அவசர கால பதிலளிப்பு குழுவினரால் நடத்தப்பட்ட விசேட சோதனை நடவடிக்கையில் 6 கையடக்க தொலைபேசிகளுக்கு மேலதிகமாக சாதனங்களும் கண்டுபிடிக்கப்பட்டதாக சிறைச்சாலைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வெலிக்கடை சிறைச்சாலையின் கே வார்டில் கையடக்க தொலைபேசிகள் மற்றும் சாதனங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதுடன் சிறை தண்டனை விதிக்கப்பட்ட பல முன்னாள் அமைச்சர்கள் அந்த வார்டில் உள்ளதாக கைதிகளில் அடங்குவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மஹிந்தானந்த அளுத்கமகே, நளின் பெர்னாண்டோ, MS Ranjith உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட கைதிகள் அந்த சிறைச்சாலை வார்டில் தங்கியுள்ளதாக சிறைச்சாலைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இலங்கையில் இடம்பெற்ற ஏப்ரல் 21 தாக்குதல்களுடன் தொடர்புடையவர்கள் விரைவில் சமூகத்துக்கு வெளிப்படுத்தப்படுவார்கள் என பெருந்தோட்ட அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்துள்ளார். ஏப்ரல் 21 தாக்குதல் தொடர்பில் தற்போது விசாரணைகள் நியாயமாக முன்னெடுக்கப்பட்டு வருவதை கர்தினால் மல்கம் ரஞ்சித் உள்ளிட்ட அனைவரும் அறிவார்கள் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த காலங்களில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்ட போதிலும் சட்ட ரீதியான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படவில்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஆனால் இன்று சட்டம் முறையாக நடைமுறைப்படுத்தப்படுகின்றது என்ற நம்பிக்கை அனைவர் மத்தியில் ஏற்பட்டுள்ளதாகவும் பெருந்தோட்ட அமைச்சர் தெரிவித்துள்ளார். எனவே ஏப்ரல் 21 தாக்குதலுடன் தொடர்புடையவர்கள் யார் என்பதை வெளிப்படுத்த நீண்ட காலம் எடுத்துக் கொள்ளப்பட மாட்டாது என அவர் மேலும் தெரிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. கிழக்கு மாகாணத்தில் மூத்த பௌத்த பிக்கு ஒருவருக்கு வழங்கப்பட்ட பாதுகாப்பு திரும்ப பெறப்பட்டுள்ளதாக சமூக ஊடகங்களில் வெளியான செய்திகளை இலங்கை காவல்துறை மறுத்துள்ளது. அமைச்சர் பாதுகாப்பு பிரிவின் அதிகாரிகள் பிக்குவின் பாதுகாப்புக்காக நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர்கள் கொழும்பில் இருந்து பணியமர்த்தப்பட்டிருப்பதாகவும் காவல்துறை ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் நீண்ட தூர பணிகளை நிர்வகிப்பதில் நிர்வாக சிக்கல்கள் இருந்ததால் பாதுகாப்பு பணிகளை மிகவும் திறமையாக கையாள உள்ளூர் காவல்துறை அதிகாரிகளை நியமிக்க முன்மொழியப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இருப்பினும் எந்த நேரத்திலும் பிக்குவின் பாதுகாப்பு அகற்றப்படவில்லை எனவும் முன்பு போலவே அதே அளவிலான பாதுகாப்பை வழங்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாகவும் காவல்துறை வலியுறுத்தியுள்ளது. இதன் அடிப்படையில் பரப்பப்படுகின்ற செய்திகள் தவறானவை என்று அந்த அதிகாரிகள் கூறியதுடன் பிக்குவின் பாதுகாப்பு தொடர்ந்து நடைமுறையில் இருப்பதையும் உறுதிப்படுத்தியுள்ளனர். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவைக்கு அடுத்த மாதமளவில் அனுப்பி வைக்கப்படவுள்ள கூட்டு கடிதத்தின் வரைவினை இலங்கை தமிழரசு கட்சிக்கும் வழங்கவுள்ளதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். கடிதத்தின் உள்ளடக்கத்தில் அவர்களுக்கு உடன்பாடு ஏற்படும் பட்சத்தில் அவர்களின் கையொப்பத்தையும் உள்ளிருத்து அனுப்புவதற்கு தயாராகவே உள்ளோம் என்றும் அவர் மேலும் சுட்டிக்காட்டினார்.
ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவைக்கு இலங்கையில் நடைபெற்ற இனப்படுகொலைக்கு சர்வதேச பொறுப்பு கூறலை வலியுறுத்தி மீண்டும் கடிதம் ஒன்றை அனுப்புவதற்கு அரசியல் கட்சிகள், சிவில் அமைப்புகள், பாதிக்கப்பட்ட தரப்புகள் கூட்டிணைந்து ஏகமனதாக கடந்த ஞாயிற்றுக்கிழமை தீர்மானித்துள்ளன. அக்கூட்டத்தில் பங்கேற்பதற்கு இலங்கை தமிழரசு கட்சிக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்த போதிலும் அதில் பங்கேற்பதில்லை என்று கட்சி தீர்மானித்திருப்பதாக பதிலளிக்கப்பட்டிருந்தது. எனினும் எக்காரணத்துக்காக குறித்த கலந்துரையாடலில் பங்கேற்பதில்லை என்ற தீர்மானம் எடுக்கப்பட்டது என்பது தொடர்பில் வெளிப்படுத்தப்பட்டிருக்கவில்லை என குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கஜேந்திரகுமார் கருத்து வெளியிட்ட போது, இலங்கை தமிழரசு கட்சியை ஓரங்கட்ட வேண்டும் என்பது எமது நோக்கமல்ல. அவர்களுக்கு 8 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள். அந்த வகையில் அவர்கள் தமிழ் மக்களின் அதிகமான பிரதிநிதிகளை கொண்டதொரு கட்சியாகவே உள்ளது. அந்த வகையில் அவர்களே பொறுப்பு கூறல் விடயத்துக்கான நடவடிக்கைகளை முன்னின்று எடுத்திருக்க வேண்டும். துரதிருஷ்டவசமாக அந்த நடவடிக்கையில் அத்தரப்பினர் ஈடுபடவில்லை. எனினும் கடந்த காலங்களில் நாம் ஒன்றிணைந்து பொறுப்பு கூறலுக்கான கோரிக்கையை ஐநாவுக்கு அனுப்பியுள்ளோம். ஆகவே அவர்களும் இந்த செயற்பாட்டில் நிச்சயமாக பங்கேற்க வேண்டும் என்பதுதான் எமது நோக்கமாகும். ஆனால் அவர்கள் அந்த கூட்டத்தில் பங்கேற்றிருக்கவில்லை. சில வேளைகளில் ஏனைய பல்வேறுபட்ட தரப்பினருக்கும் இருந்தமையினால் வீணான முரண்பாடுகள் ஏற்படலாம் என்ற வகையில் அந்த சந்திப்பை அவர்கள் தவிர்த்திருக்கலாம். எனினும் நாம் வரைவினை தயாரிக்கும் பணிகளை இந்த வாரத்துக்குள் பூர்த்தி செய்ய உள்ளதோடு அதனை தமிழரசு கட்சிக்கும் அனுப்பி வைக்க உள்ளோம். அவர்கள் வரைவின் உள்ளடக்கங்களை ஏற்றுக்கொண்டு அல்லது நியாயமான முறையில் சில மாற்றங்களை மேற்கொள்ள வேண்டும் என்று கருதினாலோ அது பற்றி கலந்துரையாடலாம். அதற்கு நாங்கள் தயாராகவே உள்ளோம். தமிழரசு கட்சி வரைவினை பார்த்த பின்னர் கையொப்பம் இடுவதற்கு தயாரில்லை என்றால் தமக்கு ஆணை வழங்கிய தரப்பினருக்கு அவர்கள் பதிலளிக்க வேண்டி ஏற்படும். அது அவர்களுடைய விடயமாகும். எம்மை பொறுத்தவரையில் தமிழர் தேசத்தில் உள்ள ஒவ்வொருவரையும் இணைத்துக் கொண்டு இச்செயற்பாட்டில் முன் செல்வதற்கே முனைகின்றோம் என்று தெரிவித்தார். தமிழ் தேசிய அரசியலில் பயணிக்கின்ற தமிழ் கட்சிகளிடத்து நிலையான ஒரு கூட்டு இல்லாமை மக்களின் எதிர்கால அரசியலை முன்னெடுப்பதில் பாரிய சவால்களை எதிர்கொண்டு வருகின்றது. தமிழ் மக்களின் அரசியல் தீர்வாக 13ஐ நடைமுறைப்படுத்துமாறு தமிழ் கட்சிகள் கோரிக்கைகளை முன்வைத்து வரும் நிலையில் சிலர் 13ஐ வேண்டாம் என கூறுகின்றார்கள். நான் அரசியல் கட்சி சார்ந்தவன் அல்ல, நான் ஒரு ஊடகவியலாளர். 13ஐ வேண்டாம் என கூறுபவர்கள் 13இல் உள்ள அதிகாரங்களை விட கூடுதலான அதிகாரங்களை பெற்றுக் கொடுப்போம் என மக்களுக்கு உறுதி வழங்க முடியுமா? என்னை பொறுத்தவரையில் 13ஐ நிராகரிப்பவர்களால் மக்கள் முன் உறுதி வழங்க முடியாது. 13வது திருத்தம் விரும்பியோ விரும்பாமலோ அரசியலமைப்பில் இருக்கின்ற விடயம். இந்தியாவின் அழுத்தம் காரணமாகவே இன்றும் அரசியலமைப்பில் 13 இருக்கின்றது. அல்லாவிட்டால் வடக்கு கிழக்கு பிரிந்தது போன்று தூக்கி எறியப்பட்டிருக்கும். 13 தமிழ் மக்களின் அரசியல் அபிலாஷைகளை வென்றெடுக்கக்கூடிய அதிகாரங்கள் இல்லாவிட்டாலும் சிலவற்றை சாதிக்கக்கூடிய அல்லது கையாளக்கூடிய அதிகாரங்கள் 13இல் இருக்கின்றது. மாகாண சபை ஆட்சி அதிகாரம் தமிழ் தேசிய கட்சிகளிடம் இருந்தபோது அதை சரிவர பயன்படுத்தினோமா? இல்லை, தரகு அரசியல் செய்தோம். மாகாண சபைகளுக்கு உரிய அதிகாரம் காலத்துக்கு காலம் பறிக்கப்பட்டு வந்தது உண்மை. இருந்தாலும் இருக்கின்ற அதிகாரங்களை ஏன் நாங்கள் பயன்படுத்தவில்லை என்பதற்கு நாங்களே பொறுப்பு. சமஷ்டி தொடர்பில் பேசுகின்றோம். தற்போது உள்ளூராட்சி மன்ற தேர்தல் இடம்பெற்று சபைகளும் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த உள்ளூராட்சி மன்றங்கள் அனைத்தும் ஒற்றையாட்சி அரசியலமைப்பின் கீழ் அமைக்கப்பட்டுள்ள நிலையில் அதனை நிராகரிக்கின்றோம் என்று யாராவது கூற முடியுமா? ஆகவே 13ஆம் திருத்தத்தை நடைமுறைப்படுத்திக் கொண்டு அதைவிட அதிகாரமுள்ள திருத்தத்தை கொண்டு வர முடியுமா என சிந்திப்பதை நடைமுறை சாத்தியமான விடயம் என்றும் அவர் மேலும் தெரிவித்தார். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயகவின் பாதுகாப்பு ஊர்தி அணியை மேலும் பலப்படுத்த வேண்டும் என தான் எதிர்பார்ப்பதாக விவசாய அமைச்சர் KD Lalkantha தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியின் பாதுகாப்பு ஊர்தி அணி தொடர்பில் சமூக ஊடகங்களில் முன்வைக்கப்படும் விமர்சனங்கள் தொடர்பில் பொதுக்கூட்டம் ஒன்றில் பேசுகின்ற போது அவர் இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். அங்கு அவர் மேலும் கூறியிருப்பதாவது, ஜனாதிபதி பயணிக்கும் போது அவருடன் ஒரு குழு செல்ல வேண்டியது அவசியம். இது தவிர்க்க முடியாத ஒன்று. முந்தைய பாதுகாப்பு ஏற்பாடுகளுடன் தற்போதையவற்றை ஒப்பிடுவது பாரிய முட்டாள்தனம். ஜனாதிபதிக்கு இன்னும் பெரிய பாதுகாப்பு இருக்க வேண்டும். எத்தனை பேர் விமர்சனம் செய்தாலும் அது அவ்வாறு இருக்க வேண்டும். எனினும் தோழர் அனுர அதனை விரும்ப மாட்டார். ஆனாலும் தேவைப்பட்டால் உலங்கு வானூர்தி கூட வழங்கப்பட வேண்டும் என்றார். இலங்கையின் புதிய தலைமை நீதிபதியாக உயர் நீதிமன்றத்தின் மூத்த நீதிபதியான நீதிபதி பிரீத்தி பத்மன் சூரசேன இன்றைய தினம் காலை ஜனாதிபதி செயலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க முன்னிலையில் பதவியேற்றார். அதன்படி அவர் நாட்டின் 49வது தலைமை நீதிபதியாக இருப்பார். பிரதம நீதிபதி மொர்து நிருஃபா பிந்துஷினி பெர்னாண்டோ ஓய்வு பெற்றதைத் தொடர்ந்து வெற்றிடமாக இருந்த பதவிக்கு நீதிபதி பிரீத்தி பத்மன் சூரசேனவின் பெயரை அரசியலமைப்பு சபை சமீபத்தில் அங்கீகரித்தது.